இந்த ஏப்ரல் மாதம் முழுக்க எங்களை கண்மணி போல் காத்து வந்தீர். இந்த நல்ல நாளிலும் எங்களை பத்திரமாய் காத்து. ஆமாண்டவரே, இந்த ஏப்ரல் மாதத்தின் கடைசி வாரத்திலே நாங்கள் வந்திருக்கின்றோம். எங்கள் ஆண்டவர் எங்களை பாதுகாத்து வழிநடத்துவார் என்கின்ற உணர்வோடு கூட தொடர்ந்து நாங்கள் வாழ்வதற்குரிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எக்கால சத்தம் வானில் தொனித்திடுதே, எம் இயேசுராஜன் வந்திடுவார். 202வது பாடல். எக்கால சத்தம் வானில் தொனித்திடுதே, என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடுதே, என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவ எக்காலம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. தேவ எக்காலம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. எக்கால சத்தம் வானில் தொனித்திடுதே, எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடுதே, என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். வானமும் பூமியும் மாறிடினும் வல்லவர் வாக்கு மாறிடாதே. வானமும் பூமியும் மாறிடினும் வல்லவர் வாக்கு மாறிடாதே. தேவதூதர் பாடல் தொனிக்க தேவன் அவரையே தரிசிப்போமே. தேவதூதர் பாடல் தொனிக்க தேவன் அவரையே தரிசிப்போமே. எக்கால சத்தம் வானில் தொனித்திடுதே, என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்த ஜெபத்தை நாம் யாவரும் சேர்ந்து நாம் சொல்லுவோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூமியில் செய்யப்படுவதாக.
பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும்.
அன்றன்றுள்ள அப்பத்தை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும்.
எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை எங்களுக்கு மன்னியும்.
எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையினின்று ரட்சித்துக் கொள்ளும்.
தீமையினின்று ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே.
ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உடையவைகளே. ஆமென்.
ஆமென்.
இந்த நல்ல நாளிலே உங்கள் யாவரையும் காண்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தர் தாமே உங்களை இந்த நல்ல நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஒரு விசேஷித்த நாள் என்று சொல்லி அருமையான நம்முடைய சபையின் விசுவாசி அருமையான காமாட்சி அவர்கள் சொன்னார். அருமையான ஒரு நல்ல நாள். என்ன அருமையான நாள் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, வாரத்தின் முதல் நாள் இது. நாம் வாசித்தோம் இல்லையா? வாரத்தின் முதல் நாள். யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். வாரத்தின் முதல் நாளாகிய அன்றைய தினமே என்று சொல்லி வேதம் கூடியிருக்கின்றது. அந்த தினத்தில் செய்த ஒரு காரியம் என்ன? சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டப்பட்டு இருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில் இயேசு அவர்கள் நடுவே வந்து உங்களுக்கு சமாதானம். ஏன் கதவுகள் பூட்டி இருந்தாங்க? வாரத்தின் முதல் நாளே கதவுகள் பூட்டப்பட்டிருக்க காரணம் என்ன என்றால், அவர்கள் யூதர்களுக்கு பயந்ததினால். யூதர்களுக்கு பயந்ததினால். ஏன் யூதர்களுக்கு அவங்க பயப்பட வேண்டும்? இந்த யூதர்கள் தான் இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்கள். இந்த யூதர்கள் தான் இயேசுவை மரணத்திற்கு ஒப்புவித்தவர்கள். இந்த யூதர்கள் தான் இயேசுவை பாவி என்று சொல்லி குற்றம் சாட்டி பயங்கரமான தடைகளை தண்டனைக்குள்ளாக அவர்கள் பெரும்படியாக செய்தவர்கள். ஆகவே இந்த யூதர்கள் எதையும் செய்வார்கள் என்கின்ற நிலையிலே காணப்பட்ட இந்த சீடர்கள் அவர்களுக்கு பயந்ததினாலே கதவுகளை பூட்டிக் கொண்டு வாரத்தில் முதல் நாளிலே ஒன்றாக கூடி உட்கார்ந்திருக்கின்றார்கள். அதுதான் இங்க வேதத்தை நாம் பார்க்கின்றோம். சீஷர்கள் கூடியிருந்த இடத்தில் எல்லா சீடர்களும், யாருடைய சீடர்கள்? இயேசுவின் சீடர்கள். அவர்கள் கூடியிருந்தார்கள். கூடியிருந்த சமயத்திலே இயேசு அவர்கள் நடுவே வந்து, கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில் இயேசு அவர்கள் நடுவே வந்து, இன்றைக்கு யூதர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த நாட்களிலே யார் என்றால், அவர்கள் பெரிய மனிதர்கள், பணத்திலே மிதந்தவர்கள், அந்தஸ்திலே மிதந்தவர்கள், தங்களுடைய ஞானத்திலே மிகவும் அறிவாளிகள், மக்களிடத்திலே பேறு பெற்றவர்கள், தாங்கள் தான் பெரிய ஆட்களாக சமுதாயத்திலே வாழ்ந்தவர்கள், எல்லாரும் அவர்களை பார்த்து பயந்து நடுங்கக்கூடிய நிலையிலே இருந்தவர்கள். அவர்கள்தான் இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். இன்றைக்கு இயேசுவை சிலுவையில் அறைந்து கொண்டிருக்கின்றவர்கள் யார் தெரியுமா? தங்களை ஞானிகள் என்று சொல்லுகின்றவர்கள், தான் தான் பெரியவன் என்று சொல்லுகின்றவர்கள், நான் தான் பெரிய அந்தஸ்தை உடையவன் என்று சொல்லுகின்றவர்கள், நான் தான் உலகத்திலே பெரிய ஆள், என்னை போல ஒரு பெரிய ஆள் இல்லை என்று சொல்லுகின்றவர்கள், நான் தான் பெரிய பரிசுத்தவான், நான் தான் பெரிய ஊழியக்காரன் என்று சொல்லுகின்றவர்கள். அன்றைக்கு யூதர்கள் தான் ஒவ்வொரு ஆலயத்திற்கும் நிர்வாகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். யூதர்கள் சொல்படிதான் அன்றைக்கு ஆலயங்கள் நடைபெற்றுக் கொண்டு இருந்தது, ஆராதனைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அவருடைய வாக்கு தேவ வாக்காக கருதப்பட்ட ஒரு நாட்களாக அந்த நாட்களிலே இருந்தது. ஒருவேளை பிலாத்து என்ன பண்றான்? இயேசுவை அவன் விசாரிக்கிறான். விசாரித்த உடனே என்ன பண்றான்? அன்றைக்கு இருந்த பிரதான ஆசாரியர்கள், பரிசேயர்கள், ஆசாரியர்கள், அவர்கள் யார் என்றால் யூதர்கள். அவர்களிடத்துல போய் இந்த பிலாத்து யார் என்கின்றார்? பிலாத்து என்பவன் யார்? ஒரு கவர்னர், ஒரு மாநிலத்திற்கு கவர்னர். அந்த கவர்னர் சொல்றான், பிலாத்து சொல்றான், அரசாணை வைத்திருக்கின்றவன், அரசாட்சி செய்கின்றவன், அவன் போய் அந்த யூதர்களிடத்துல போய் சொல்றான், இவர் மிக நல்லவராக இருக்கின்றார், இவரிலே ஒரு குற்றமும் நான் காணவில்லை என்று சொல்ல அவர் செய்தார். ஆனால் அந்த யூதர்கள், பிரதான ஆசாரியர்கள் இயேசுவை கொலை செய்யும்படியாக வகை தேடினார்கள். ஏன்? எங்கு இயேசு ராஜாவாக வந்துவிட்டால் தங்களுடைய அதிகாரங்கள் பிடுங்கப்படும் என்கின்ற ஒரு பயம். இயேசு ஒருவேளை ராஜாவாக வந்துவிட்டால் அவர்கள் செய்கின்ற அக்கிரமங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடுவார் என்கின்ற ஒரு பயம். இதன் காரணமாக இயேசுவை கொலை செய்ய வேண்டும். மட்டுமல்ல, அநேக மக்கள் இயேசுக்கு பின்னே செல்ல ஆரம்பித்தார்கள். இயேசு நல்லவர் என்று சொல்லி அவர் பின்னே செல்ல ஆரம்பித்தார்கள். இயேசு அநேகருக்கு அதிசயங்களை செய்ய ஆரம்பித்தார். இயேசுடைய போதனைகள் மிக நன்றாக இருந்தது. இயேசு போதித்த காரியங்கள் மக்களை கவரக்கூடியதாய் இருந்தது.
இன்றைக்கும் அப்படிப்பட்டவர்கள் இந்த உலகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்களை சிலுவையில் அறைய வேண்டும் என்று சொல்லி ஒரு கூட்ட மக்கள் அவர்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். யார் அந்த கூட்டம் என்று சொன்னால் புறஜாதி மக்கள் அல்ல, புற மதத்தினர் அல்ல, ஆலயத்திலே இருக்கின்றவர்கள் தான் இன்றைக்கு இயேசுவின் பெயரை உச்சரிக்கும், இயேசுவின் பெயரை பிரதானமாய் செலுத்தும், செய்யக்கூடிய காரியங்களிலே முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கருதக்கூடியவர்கள் யார் என்றால் ஆலயத்தில் உள்ளவர்கள், ஆலயத்திலே தலைவர்களாக உள்ளவர்கள் தான் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் அன்று நடந்தது. இந்த சீடர்கள் பேர்பட்ட தலைவர்கள், ஆலயத்தில் உள்ள தலைவர்களுக்காக பயந்து இயேசுவையே சிலுவையில் அறைந்தார்களே, இயேசுவுக்கே மரண தண்டனை கொடுத்தார்களே, தங்களுக்கும் இந்த மரண தண்டனை வந்துவிடுமே என்கின்ற ஒரு பயத்திலே அவர்கள் வாரத்தின் முதல் நாளிலே கதவுகள் எல்லாம் பூட்டிக் கொண்டு பயந்து அவர்கள் ஒரு இடத்திலே அனைவரும் கூடி வந்தார்கள். அந்த சமயத்தில் நடந்தது ஒரு காரியம் என்னவென்றால், இயேசு அவர்கள் நடுவே வந்து நிற்கின்றார். அல்லேலூயா. நாம் பயந்து தவிக்கின்ற வேளையிலே, எனக்கு ஒத்தாசையா யாரும் இல்லை என்கின்ற நிலையிலே நாம் காணப்படும் பொழுது இயேசு நம் நடுவிலே வந்து நிற்கின்ற ஆண்டவராய் அவர் இருக்கின்றார். கரங்களை தட்டி அந்த தேவனை நாம் மகிமைப்படுத்துவோம். அவர் நிச்சயமாக அவர் நம் நடுவிலே வந்து நிற்பார். ஒருவேளை எல்லாம் பூட்டி இருக்கும், உனக்கு உதவி செய்ய எந்த ஒரு தருணமும் இல்லாத நிலையிலே இருக்கும், உனக்கு யாரும் உதவி செய்ய முடியாத நிலையிலே ஒருவேளை நீ காணப்படுவாய். ஆனால் இயேசு உன் நடுவிலே வந்து நிற்பார். அல்லேலூயா. நீ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒருவேளை பயந்து போய் ஐயோ எனக்கு என்ன நடக்கும் என்று சொல்லி ஒருவேளை நீ பயந்து கொண்டு இருக்கலாம். இந்த உலகத்தில் மக்கள் பயப்படக்கூடியவர்களாய் இருக்கின்றார்களே, என்ன செய்வது, இவர்கள் மத்தியில் நான் எப்படி வாழ்வது என்று சொல்லி ஒருவேளை அங்கலாய்த்து நீ நிற்கலாம். ஆண்டவர் உன் நடுவே வந்து நிற்கின்ற ஆண்டவராய் இருக்கின்றார். அல்லேலூயா. நீ பயந்து நடுங்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆண்டவர் ஒரு நாளும் உன்னை கைவிடவே மாட்டார். இன்றும் நம் நடுவிலே இயேசுவானவர் இந்த ஆலயத்திலே வந்திருக்கின்றார். நம் மத்தியிலே இயேசுவானவர் இருக்கின்றார். காரணம், அவரே சொன்னார், எங்கு 2 பேராவது 3 பேராவது என்னுடைய நாமத்தினால் கூடி வரும் பொழுது நான் அவர்கள் நடுவே வருவேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு இத்தனை மக்கள் நாம் வந்திருக்கின்றோம். இயேசு நம் மத்தியிலே அவர் இருக்கின்றார்.
நம் மத்தியிலே இயேசுவானவர் இருக்கின்றார். ஆகவே நாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அருமையான சாட்சிகளை சொன்னீங்க. ஏப்ரல் மாதத்தில் ஆண்டவர் எனக்கு இவைகள் எல்லாம் எனக்கு செய்தார் என்று சொல்லி நீங்க சாட்சி பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப சந்தோஷம். காரணம் என்ன? ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பதினால் நீங்கள் சாட்சி சொன்னீங்க. தொடர்ந்து ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்ற ஆண்டவர். இந்த உலகத்தின் கடைசி பரியந்தம் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்றும் நம் நடுவிலே அவர் இருக்கின்ற ஆண்டவராய் இருக்கின்றார். உன் வாழ்வின் நடுவிலே அவர் இருக்கின்ற ஆண்டவராய் இருக்கின்றார். உன் குடும்பத்தின் நடுவிலே அவர் இருக்கின்ற ஆண்டவராய் இருக்கின்றார். நீ செய்யும் வேலையின் நடுவிலே உன்னோடு கூட இருக்கின்ற ஆண்டவராய் அவர் இருக்கின்றார். உன் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் நடுவிலே நின்று உன்னை ஆசீர்வதிக்கும்படியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற ஆண்டவர் நம்மோடு கூட இன்று உயிருள்ள ஆண்டவராய் அவர் இருக்கின்றார். உன்னை ஒரு நாளும் வெட்கப்படுத்தவே மாட்டார். இந்த நிலையிலே 20ஆம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம், அவர் இப்படி சொல்லி தம்முடைய கைகளையும் விலாவையும் அவர்களுக்கு காண்பித்தார். சீஷர்கள் கர்த்தரை கண்டு சந்தோஷப்பட்டார்கள். இயேசுவானவர் தம்முடைய கரங்களை அவர் காண்பிக்கின்றார். இந்த கரங்களில் தான் எனக்கு ஆணி கடாவப்பட்டது, ஆணிகள் அடிக்கப்பட்டது, இதோ என் கரத்தை பாருங்கள் என்று சொல்லி சீஷர்களுக்கு அவர் காண்பிக்கின்றார். அடுத்தது அவர் விலாவை காண்பிக்கின்றார். இந்த விலாவில் தான் ஈட்டியை வைத்து குத்தினார்கள், பாருங்கள் அந்த அடையாளத்தை என்பதை அவர் காண்பிக்கின்றார். இவர்களை கண்டவுடனே சீடர்கள் சந்தோஷப்பட்டார்கள். அல்லேலூயா. இன்றைக்கும் இயேசு நம் மத்தியிலே அவர் இருக்கின்றார். உனக்காக பாடுபட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் பாடுகளை சுமப்பதற்காக அவர் தம்மையே வெளிப்படுத்தும் ஒரு அருமையான தேவனாக, ஒரு பரிசுத்த ஆவியாக நம் மத்தியிலே அவர் இருக்கின்றார். அவர் ஒரு நாளும் நம்மை வெட்கப்படுத்தவே மாட்டார். நம்மோடு கூட இருக்கின்ற ஆண்டவர் பெரியவர். அவர் ஒரு நாளும் உன்னை கைவிடவே மாட்டார். இங்க பாருங்க, இப்படி அவர் சொன்ன பொழுது 21ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகின்றார், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். இயேசு நம் நடுவிலே இருப்பாரானால் நமக்கு சமாதானமான வாழ்க்கை இருக்கும். நாம் அங்கலாய்த்து கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால்தான் அவர் சொன்னார், உங்களுடைய பாரத்தை எல்லாம் உங்கள் கவலைகளை எல்லாம் என் மேல் வைத்து விடுங்கள், நான் உங்களுக்காக சுமக்க ஆயத்தமாய் இருக்கிறேன். நம்முடைய பாடுகளை அவர் சிலுவை மரணத்திலே அவர் சுமந்தார். நம்முடைய பிரச்சனைகளை அந்த சிலுவை மரத்திலே அவர் சுமந்தார். நமக்காக அவர் காயங்கள் பட்டார். ஆக அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றும் உயிருள்ள ஆண்டவராய் அவர் நம் நடுவிலே அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். ஆகவேதான் யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் அவர் சொல்லுகின்றார், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. ஒருவேளை இந்த ஏப்ரல் மாதத்தின் இறுதி பகுதிக்குள்ளாக நாம் வந்திருக்கின்றோம். ஏப்ரல் மாதத்தின் கடைசி வாரத்திற்குள்ளாக நாம் வந்திருக்கின்றோம். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்ற வார்த்தை என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இன்னைக்கு வாழ்க்கையில பணம் உனக்கு சமாதானம் தராது, உன்னுடைய வேலை உனக்கு சமாதானம் தராது, உன்னுடைய அந்தஸ்து உனக்கு சமாதானம் தராது, உன்னுடைய வீட்டார் உனக்கு சமாதானம் தரமாட்டார்கள், உன்னுடைய நண்பர்கள் உனக்கு சமாதானம் தரமாட்டார்கள், உன்னுடைய சுற்றுச்சூழல் உனக்கு சமாதானம் தராது. ஆனால் இயேசு உனக்கு சமாதானத்தை தருகின்ற ஆண்டவராய் இருக்கின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு நாளும் உன்னை வெட்கப்படுத்தாத ஆண்டவர் உன் உள்ளான வாழ்க்கையிலே உனக்கு ஒரு சமாதானத்தை தருகின்ற ஆண்டவராய் இருக்கின்றார். எத்தனை பேர் எத்தனை காரியங்களை பேசிக்கொண்டே இருக்கட்டும், எத்தனை விதமான சூழ்நிலைகள் உன்னை சூழ்ந்து கொள்ளட்டும், எப்பேற்பட்ட பயங்கரமான காரியங்கள் உனக்கு எதிராக வரட்டும், இயேசு உன் நடுவிலே அவர் இருப்பார். இயேசு உன் நடுவிலே நின்று அவர் சொல்லுவார், உனக்கு சமாதானம் உண்டாகட்டும், உனக்கு சமாதானம் உண்டாகட்டும். ஆனால் எப்பொழுது இந்த நிலை நமக்கு காணப்படும் என்றால், இயேசுவானவர் சொல்லுகின்றார், 29ஆம் வசனம், யோவான் எழுதின சுவிசேஷம் 20ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலே அவர் சொல்லுகின்றார், அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினால் விசுவாசித்தாய், காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஒருவேளை இயேசு இந்த உலகத்திற்குள் வந்தார், 3.5 வருஷம் அவர் ஊழியம் செய்தார், பிறகு சிலுவையிலே அறையப்பட்டு அவர் மரணம் அடைந்தார், மீண்டுமாய் 3ஆம் நாள் உயிர்த்தோடு கூட எழுந்தார். பிறகு 40 நாட்கள் இந்த உலகத்திலே இருந்துவிட்டு அவர் பரலோகத்திலே ஏறெடுக்கப்பட்டு அவர் கடந்து சென்று விட்டார். அந்த காலகட்டத்தில் இருந்தவர்கள் இயேசுவை பார்த்தார்கள், முகமுகமாய் இயேசுவை பார்த்தார்கள், இயேசுவின் மேல் நம்பிக்கை வைத்தார்கள், இயேசு செய்த அதிசயங்களை அவர்கள் கண்டார்கள். ஆனால் இங்கு இயேசுவானவர் என்ன சொல்கின்றார்? காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இன்னைக்கு முகமுகமா இயேசு நாம் பார்க்க முடியாது.
இயேசு எப்படி இருந்தார் என்று சொல்லி நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் நமக்கு தெரியும், இயேசு உயிருள்ள ஆண்டவராய் இருக்கிறார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். இன்றும் இயேசு உயிருள்ள ஆண்டவராய் அவர் இருக்கின்றார். அதுதான் நம்முடைய நம்பிக்கை, அதுதான் நம்முடைய விசுவாசம். அந்த விசுவாசத்திலே ஊன்றி கட்டப்பட்டவர்களாய் நாம் வாழும் பொழுது நம்ம உள்ளத்திலே நமக்கு மிகுந்த சமாதானம் கிடைக்கும். அல்லேலூயா. சமாதானம் நமக்கு கிடைக்கும். ஐயா, எல்லாருடைய சரீரத்திலும் இன்றைக்கு உடலிலே பயங்கரமான பிரச்சனைகள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அது இருக்கதான் செய்யும். இந்த கொரோனா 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 ஒண்ணு வந்து கொண்டே இருந்தது. ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு. அப்புறம் ஒரு கட்டத்துல 3ஆம் வருஷத்துல என்ன தெரியுமா சொன்னாங்க? கொரோனாவிலே நீ வாழ்ந்துதான் ஆகணும்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. கொரோனாவுக்கு ஒரு விடுதலை இல்லை, கொரோனாவிலிருந்து வெளியே வர்றது ஒரு விடுதலை இல்லை. ஆனா எப்படி சொல்லி முடிச்சாங்க? கொரோனாவிலே நீ வாழ்ந்துதான் நீ ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு கொரோனா இருக்கா இல்லையானா இன்றைக்கும் இருக்குது. புரியுதா? இன்றைக்கும் கொரோனா இருக்கதான் செய்யுது. ஆனால் அந்த கொரோனா இன்னைக்கு உங்களை என்ன பண்ணல, ஒண்ணுமே செய்யல. காரணம் என்னன்னா, அந்த கொரோனாவை நீங்க யோசிக்கவே இல்லை. உங்க மனதளவு கொரோனாவை மறந்துட்டீங்க. கொரோனா ஒரு வியாதி வந்தது என்பதே மறந்துட்டீங்க. அதை சிந்திக்கிறதே கிடையாது. அதை சிந்திச்சா மறுபடியும் கொரோனா வந்துடும்.
பயம்.
விளங்குதா? அதை சிந்திக்கவே கூடாது, அதை பற்றி கவலைப்படவே கூடாது. நம்முடைய நம்பிக்கை என்ன? அந்த கொரோனா போயிடுச்சு, அது போகாம இல்லை, அது இருக்கதான் செய்யுது. ஆனா நமக்கு நம்பிக்கையில் என்ன? அது இல்லை. இப்படிதான் நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வியாதிகளையும் அவைகளை நாம் நினைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டே இருந்தோமையானால் நம்முடைய வாழ்க்கையிலே சமாதானம் கிடைக்காது. ஆனால் ஒன்று மட்டும் நாம் நினைக்க வேண்டும், என் ஆண்டவராகிய இயேசு உயிருள்ள ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை நீ நினைவு கூறும் பொழுது ஆண்டவர் ஒரு நாளும் சமாதான குறைச்சலை உனக்கு தரவே மாட்டார். நீ சமாதானமாய் இருக்க முடியும். எனக்கு தெரிந்த அநேக நண்பர்கள் உண்டு, நடக்க முடியாதவர்கள், படுத்த படுக்கையிலே இருக்கக்கூடியவர்கள். எனக்கு அழகா போன் பேசுவாங்க, சொல்லுவாங்க, ஐயா நீங்க எப்படி இருக்கிறீங்க, நீங்க நல்லா இருக்கிறீங்களா, உங்க உடல்நிலையை பார்த்துக்கிடுங்க அப்படின்னுவாங்க. அவங்களே படுத்த படுக்கையா இருப்பாங்க. ஆனா போன் பண்ணி எனக்கு என்ன சொல்லுவாங்க, உங்க உடல்நிலையை நீங்க பார்த்துக்கிடுங்க. அப்ப எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கும். அவரே படுத்த படுக்கையா இருக்கிறாரு, ஆனா அவர் என்ன சொல்றாரு, என் உடல்நிலையை பார்த்துக்கிடுங்க.
இதற்கு காரணம் என்ன? ஒரு தெய்வீக சமாதானம் அவருக்குள்ளே இருப்பதினால் தான் அந்த வார்த்தை அவருக்கு வருகின்றது. நல்லா சிந்திச்சு பாருங்க. உங்களுக்கே வாழ்க்கையில கஷ்டம், அடுத்தவனை பார்த்து நீ நல்லா இரு நீங்க சொல்வீங்களா? ஐயோ என் பிரச்சனையே பெரிய பிரச்சனைப்பா, எங்க இருந்து நான் மத்தவனை போய் நான் வாழ்த்த முடியும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். அதனால்தான் ஆண்டவர் சொன்னாரு, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவங்கள் உண்டு, பிரச்சனைகள் உண்டு, வேதனை உண்டு, வியாதிகள் உண்டு. ஆனால் இவைகளின் மத்தியிலே நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற உணர்வு நமக்கு இருக்குமானால் அந்த ஆண்டவர் நமக்கு ஒரு சமாதானத்தை அவர் தருவார். நம் வேதனையிலிருந்து ஒரு விடுதலை அவர் தருவார். நான் சொன்ன அல்லவா, இந்த ஏப்ரல் மாதத்துல 4 முறை எனக்கு பயங்கரமான பிரச்சனை வந்தது. நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், ஆண்டவரே இன்னும் எனக்கு காலத்தை கூட ஆண்டவர், நான் செய்ய வேண்டிய கடமைகள் உண்டப்பா, எனக்கு உதவி செய்ய அப்படின்னு சொல்ல ஜெபித்த போது ஒரு தெய்வீக சமாதானத்தை, ஒரு விடுதலையை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். அவ்வளவுதான். அதே தேவன் இன்றும் உயிருள்ள ஆண்டவராய் அவர் இருக்கின்றார். நம் மத்தியிலே நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக நான் உன் நடுவிலே நான் இருக்கிறேன் என்று சொல்கின்ற ஆண்டவர் இன்றைக்கும் நம் நடுவிலே அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். ஒரு சமாதானத்தை நமக்கு அவர் வைக்கின்றார். அவர் சொல்லி இருக்கின்றார், சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன், யாரும் கொடுக்க முடியாத சமாதானத்தை நான் உனக்கு தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். சமாதானத்தின் தேவன் தாமே தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே அவர் இருந்து நம் நடுவே இருந்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை மேன்மைப்படுத்தி நம்மை மகிமைப்படுத்தி தொடர்ந்து எல்லா கிருபைகளினாலும் நன்மையினாலும் நம்மை முடிசூட்டி நம்மை வழிநடத்தி அவர் காப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த மாதத்தின் கடைசி வாரத்திற்குள்ளாக ஆண்டவரே, இந்த வாரத்தின் முதல் நாளிலே நாங்கள் அனைவரும் இந்த ஆலயத்திலே கூடி வந்து இந்த நாமத்தை மகிமைப்படுத்தும்படியான பாக்கியத்தை எங்கள் வாழ்விலே நீர் தந்தீரே. எங்கள் நடுவே இருக்கின்ற ஆண்டவரே, எங்களுக்குள்ளே வாசம் செய்கின்ற பரிசுத்த ஆவியாகிய தெய்வமே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த ஏப்ரல் மாதம் முழுக்க நன்மையான காரியங்கள் அநேகம் நீர் செய்தீர். தொடர்ந்து எங்களோடு கூட இருப்பேன், எங்களுக்கு சமாதானத்தை தருகின்ற ஆண்டவர் எங்களோடு கூட இருப்பீர் என்பதை இந்த நல்ல நாளிலும் எங்களுக்கு நினைப்பூட்டியதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. தொடர்ந்து எங்கள் வாழ்விலே நன்மையான காரியத்தை பெற்றுக்கொண்டு நாங்கள் வாழ எங்கள் தேவன் தாமே கிருபை பாரார். உமக்கு எல்லா துதி கனம் மகிமை நாங்கள் செலுத்துகின்றோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியின் ஐக்கியமும் சமாதானமும் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் இருப்பாராக. ஆமென். நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு மாலை நேரத்தில் 5 மணிக்கு சண்டே கிளாஸ் இருக்கும். உங்க பிள்ளைகளை அனுப்புங்க. 6:30 மணிக்கு மாலை ஆராதனை இருக்கும். மற்றவர்களையும் அழைத்து கொண்டு வாங்க. கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்போம். மாலை 6:30 மணிக்கு ஆராதனை இருக்கும். கட்டாயம் வாங்க.